ஏற்கனவே தெலுங்கு பேச மக்கள் கூடிய இன்னொரு மாநிலமா இருக்குது. அது தெலுங்கானா, ஆந்திரா, தெலுங்கானா, இது தமிழானா. ஒன்றரை கோடி வந்துட்டான். நீ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இது தவறு இல்லை தவறு இல்லைன்னா அவனுக்கு வாக்குரிமை கொடுத்துட்டீங்கன்னா இந்த நாட்டினுடைய, தமிழ்நாட்டினுடைய, இந்த நிலத்தினுடைய அரசியலையுமே அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான். இப்பவே பெருந்துறையில எங்கால நிறுத்த வெல்ல முடியாது. கோவை தெற்குல அவன் ஓட்டு போட்டா தான் வெல்ல முடியும். அவன் அவன் வந்து எழுதி வச்சுக்கிறங்க, அவன் முழுக்க பிஜேபி ஓட்டர்ஸ் தான். ஓட்டுரிமை கொடுக்க கூடாது. நாங்க இருக்கிற வரை அது நடக்காது. கார் ஓடும், நீர் ஓடாது.
தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியலில் ஏழு லட்சம் வட இந்தியர்களை சேர்க்கிறதா ஒரு தகவல் பரவிட்டு இருக்குது.
சேர்ப்பாங்க, இவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. வட இந்தியர்கள் வருவதில் என்ன தவறுன்னு ஐயா வேலுமணி சொல்றாப்புல, அது கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லைன்றாரு. திமுக அதை பற்றி பேசாது. திமுக வட இந்தியர்களின் வாக்கை வாங்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டும்னு சொல்லி எழுதிக்கிட்டு பேசிக்கிட்டு சிந்திச்சுட்டு இருக்காங்க. அவங்க கேட்க மாட்டாங்க. திராவிடர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவன் போக சொல்ல மாட்டான். இது என் நாடு என் நிலம்னு அவன் பேச மாட்டான். என் மொழி என் மக்கள்னு பேச மாட்டான். என் நிலம் என் வளம்னு அவர்கள் பேச மாட்டார்கள், பேச மாட்டார்கள். பன்னெடுங்காலமாக வழிதாங்கி அடிதாங்கி வழிதாங்கி வந்த இனத்தின் பிள்ளைகள் எங்களுக்கு தான் தெரியும். இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இமய வரை இருந்த நான் எப்படி இங்க காலடியில குறுகுனேன்? சரி, நான் இருந்தேன்னு சொல்றது பெருமைக்கு. அரசியல் அறிவாசான அண்ணல் அம்பேத்கரே சொல்றாரு, அதை எங்க அதை மறுக்கிறீங்களா? தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவன் தமிழன்தான் என்று ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் டோனி ஜோசப்பும் ரிச்சர்ட் மார்டனும் ஆய்வு கட்டுரையை எழுதி வெளியிட்டிருக்காங்களே, அதை யாராவது மறுக்கிறீங்களா? இமயத்தில் கொடியை நட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன்னா ஊரா நாட்டில் போய் என் பாட்டை நட்டானா? அப்ப இவ்வளவு தூரம் பரவி இருந்த தமிழன் காலடியில குறுகு காரணம் இந்த பண்பாட்டு படையெடுப்பு. இந்த படையெடுப்பு தான். நீ மெதுவா இந்திக்காரனை திணிச்சு, மெதுவா இந்திய திணிச்சு, இது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமா அபகரிச்சுட்டு இருக்க. ஏற்கனவே தெலுங்கு பேச மக்கள் கூடிய இன்னொரு மாநிலமா இருக்குது. அது தெலுங்கானா, ஆந்திரா, தெலுங்கானா, இது தமிழானா. இன்னும் கொஞ்ச நாளா அவன் வருவான். ஒன்றரை கோடி வந்துட்டான். நீ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இது தவறு இல்லை தவறு இல்லைன்னா அவனுக்கு வாக்குரிமை கொடுத்துட்டீங்கன்னா இந்த நாட்டினுடைய, தமிழ்நாட்டினுடைய, இந்த நிலத்தினுடைய அரசியலையுமே அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான். இப்பவே பெருந்துறையில எங்கால நிறுத்த வெல்ல முடியாது. கோவை தெற்குல அவன் ஓட்டு போட்டா தான் வெல்ல முடியும். அப்போ அவன் அவன் வந்து எழுதி வச்சுக்கிறங்க, அவன் முழுக்க பிஜேபி ஓட்டர்ஸ் தான். அதை தான் திட்டமிட்டு இந்த பத்தாண்டுகள் அவங்க நடத்துறாங்க, இப்ப நான் செய்யறாங்க. யார் வேணா வரலாம், யார் வேணாலும் போகலாம்னா அப்படி நிலைமை எனக்கு அதர் ஸ்டேட்ல இருக்குதா? மற்ற மா மாநிலத்தில் இருக்கா எனக்கு?
நான் எஸ்சி, கர்நாடகால நான் எஸ்சியில் இருக்கேனா? மகாராஷ்டிரால நான் எஸ்சியில் இருக்கேனா? நான் ஓபிசியில் இருக்கேன், அதர் பேக்வர்ட் கம்யூனிட்டியில் இருக்கேன். எப்படி இது? இங்க வரவனெல்லாம் எஸ்சியில் இருந்துக்குருவா, பிசியில் இருந்துக்குருவா, எம்பிசியில் இருந்துக்குருவா, என் இடத்த பூரா நீ எடுத்துக்கிருவ. அப்ப நான் தெருவில் தான் தெரியணும். இந்தியாவிலே அதிக நச்சாலைகள் இருக்கிற மாநிலம் எது? எது சொல்லுங்க? இந்தியாவிலே அதிக கடன் பெற்ற மாநிலம் எது? ஊழல்ல முதலிடத்தில் இருக்கிற மாநிலம் எது? நீ பேச முடியாது. நீ வட இந்தியா வெளியில போகணும்னு சொல்ல முடியாது. நீ முதல்ல நீ முந்தா நாள் வந்தவன் வெளியில போ, நான் இன்னைக்கு வரேன் நாளைக்கு போறேன் பாவன். உனக்கு எதை பத்தி கவலை இருக்கு? இன்னர் லைன் பெர்மிட் கொடு, அவனுக்கு உள்நுழைவு அனுமதி கொடு. வடகிழக்கு மாநிலங்களுக்கு நாங்கள் போகும்போது இங்கே இங்கே இந்த போகிறோம்ல, திரிபுரா இந்த பகுதியெல்லாம் போகிறோம்ல, நாகாலாந்து இதெல்லாம் இந்த உள்நுழைவு அனுமதி எடுத்துக்கிட்டு தான் நான் போனேன். அது மாதிரி எடுத்துக்க. நீ எதுக்கு வர? உன் முகவர் யார்? உன்னை கூட்டி வந்தது யார்? நீ எந்த மாநிலம்? உன்னுடைய அடையாள அட்டை என்ன? ஆதார் கொடு, சரி வச்சுக்க. நீ எந்த வேலைக்கு வந்திருக்க? கம்பி கட்டுற வேலை, அல்லது சாலை போட வேலை, அல்லது வீடு கட்டுற வேலை, இல்லை இங்கே தோட்ட வேலை, சரி வந்திருக்க. எங்கே தங்கியிருக்க? இதெல்லாம் எனக்கு பதிவு இருந்தால் தானே. ஏடிஎம்ல பல லட்ச ரூபாயை அள்ளிட்டு எடுத்துகிட்டு ஓட்டினானே அவனை ஹரியானாக்காரன், கண்டுபிடிக்க முடிஞ்சது அவனால. தினம் என் பிள்ளைகளை கடத்தி போய் கடத்தி போய் பாலியல் வன்புணர்வு கொண்டு கொண்டுட்டு போறானே அவனை யாருன்னா தெரியுமா உனக்கு? ஏன்னா உனக்கு எந்த எதுவுமே இல்லை. இப்போ காவல் நிலையத்தில் இந்த பதிவு இருக்கணுமா இல்லையா? ஏன் இல்லை? ஓட்டுரிமை கொடுக்கக்கூடாது. நாங்கள் இருக்கிற வரை அது நடக்காது. நீ ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு போடும்போதே இந்த வேஷம் எதுக்குன்னு தெரியும். ஒரே நாடு ஒரே ரோடு. ஆனால் ஒரே நாட்டிலேருந்து தண்ணீர் எனக்கு வராது. ஒரே நதி இருக்குது, அங்கிருந்து தண்ணி எனக்கு வராது. கர்நாடகாலேருந்து கேரளாலேருந்து எனக்கு வராது. இது எப்படி? கார் ஓடும், நீர் ஓடாது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.